மதப்பற்று, அதாவது கடவுளை அடைவதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. அதில் வந்து முதல் படி பார்த்தீங்க அப்படின்னா மதம். மதத்தை வைத்து, மத சின்னங்களை வைத்து அதில் வந்து ஒழுக்கங்கள், போதனைகள் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒழுக்கம் ஒரு மனுஷனுக்கு வரப்போ அதுக்கப்புறம் அன்பு வரும், அதுக்கப்புறம் கருணை வரும், அதுக்கப்புறம் கடவுளாக மாறலாம். இதுதான் ஒவ்வொரு படி. பொதுவாக மதப்பற்று அதிகமாயிருச்சுன்னா ரொம்ப நல்லவங்களாவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மத புத்தகத்தில் எங்கேயாவது ரத்தத்தை சூறையாடணுமா இருக்கா இல்லையா? பிறகு எதற்காக இந்த காஷ்மீர் சம்பவம் அப்படின்னு தெரியல. எதற்காக இந்த இரத்த வெறி? இந்த உலகத்தில் எத்தனை மதங்கள் இருந்தாலும் எல்லா மதமும் போதிப்பது ஒன்றே ஒன்றுதான், அன்பாக இரு. எல்லா உயிரினங்களின் மேல், மனிதர்கள் மேல், சக மனிதர்கள் மேல் அன்பாக இரு. இதை தான் போதிக்கிறது. ஏனோ மனிதன் மதப்பற்று பிடித்து மிருகமாகிறான். எதற்கு என்று தான் தெரியவில்லை.